Nilgiri, Erode, Kovai உள்ளிட்ட 25 மாவட்டங்களில் இன்று மிக கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் நாளை திருப்பூர், தேனி உள்ளிட்ட 8 மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என்றும் வானிலை மையம் கணித்திருக்கிறது. காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வங்கக்கடலில் சென்னைக்கு 100 கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டிருப்பதாகவும் தென்மேற்கு திசையில் வட தமிழ்நாடு, புதுச்சேரி கடலோர பகுதிக்கு வந்து வலு குறையும் என்று வானிலை மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. இந்த நிலையில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக இன்று நீலகிரி, கோயம்புத்தூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் மற்றும் சென்னை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தேனி, மதுரை, விருதுநகர், திண்டுக்கல், திருப்பூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், அரியலூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மற்றும் புதுவையிலும் கனமழைக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களில் இன்று மிக கனமழைக்கான ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டிருப்பதாகவும் தமிழ்நாடு, புதுச்சேரியில் 45 கிலோமீட்டர் வேகத்தில் தரைக்காற்று வீசக்கூடும் என்றும் வானிலை மையம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. இதேபோல் நாளை தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் கிருஷ்ணகிரி, தருமபுரி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், திருநெல்வேலி, திருப்பூர், தேனி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது.